குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான அறிவியல் விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறான். 1400 வருடங்களுக்கு முன்னாலே இறக்கப்பட்ட இந்த குர்ஆனில் அறிவியல் இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அந்த கண்டுபிடிப்புகளை தற்பொழுது தான் ஒவ்வொன்றாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரீதியில 98 வருடங்களுக்கு முன்னால 1927வது வருடம் உலகத்திற்கு ஒரு கோட்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த கோட்பாடுக்கு தான் Big bang theory, மகா வெடிப்பு கோட்பாடு என்று சொல்லப்படும். அதாவது ஆரம்பத்தில் எல்லாமே ஒன்று சேர்ந்திருந்தது. இந்த வெடிப்புக்கு பிறகு இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது, இன்று கூட விரிவடைந்து கொண்டு தான் இருக்கின்றன என்ற ஒரு தியரியை முன்வைத்தார்கள். ஆனால் அருமையானவர்களே, இந்த Big bang theory யை பற்றி 1400 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல தெல்ல தெளிவாக கூறிவிட்டான். எப்படியாப்பட்ட ஆச்சரியமான வேதம் என்பதை இதன் மூலமாகவே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த பதிவுல இந்த Big bang theory என்றால் என்ன, இந்த கோட்பாடை இந்த உலகத்திற்கு முதன் முதலாவதாக சொன்னவர் யார், இந்த வெடிப்பின் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தன, என்னென்ன விடயங்கள் உருவானன, இதே போல இதை பற்றி குர்ஆன் எந்த அளவுக்கு துல்லியமாக பேசுகிறது என்ற விடயத்தை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விடயத்தையும் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறான். எங்களால் இந்த விடயம் குர்ஆனில் சொல்லப்படவில்லையே என்ற ஒரு கேள்வியை கூட கேட்க முடியாது. அந்த அளவுக்கு சகல விடயத்தையும் தெல்ல தெளிவாக குர்ஆன் பேசுகிறது. இந்த அடிப்படையில் தான் பலவிதமான அறிவியல் சார்ந்த விடயங்களையும் குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. 1400 வருடங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட இந்த குர்ஆனிலே எப்படி அறிவியலுடைய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, அறிவியலுடைய விஞ்ஞானத்துடைய வாசமே இல்லாத அந்த ஒட்டக காலத்தில் எப்படி இந்த குர்ஆன் இந்த அளவுக்கு துல்லியமாக அறிவியலை பற்றி பேசுகிறது என்று விஞ்ஞானிகள் அதிர்ந்து போகிறார்கள். அந்த அளவுக்கு பலவிதமான அறிவியல் உண்மைகளை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை விஞ்ஞானிகள் தற்பொழுது கண்டுபிடித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த ரீதியில நாங்களும் எங்களோட சேனல்ல குர்ஆனும் நவீன விஞ்ஞானமும் என்ற தலைப்புல பல விடயங்களை பேசியிருக்கிறோம். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான உண்மைகளை, பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுவது தான் Big bang theory என்ற ஒரு விடயம். அதாவது இதற்கு மகா வெடிப்பு கோட்பாடு என்று கூறுவார்கள். ஆரம்பத்தில் எல்லாமே ஒன்று சேர்ந்திருந்தது, அதற்கு பிறகு ஒரு வெடிப்பு ஏற்பட்டதின் காரணமாக எல்லாமே பிரிந்து அப்படியே விரிவடைய ஆரம்பிக்கிறது என்பது தான் இந்த கோட்பாடுடைய சாராம்சம். இதை பற்றி அறிவியல் என்ன கூறுகிறது என்று நாங்கள் முதலில் பார்ப்போம். அதற்கு பிறகு இதை பற்றி குர்ஆன் எந்த அளவுக்கு தெளிவாக கூறுகிறது என்பதை பார்ப்போம். அறிவியல் கூறும் பொழுது சுமார் 13.8 பில்லியன் வருடங்களுக்கு முன்னால இந்த பிரபஞ்சம் மிகச்சிறிய மிகுந்த அடர்த்தியுள்ள ஒரு புள்ளியாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வெடிப்பு, மிகப்பெரிய ஒரு வெடிப்பு ஏற்பட்டதின் காரணமாக அந்த புள்ளி விரிவடைந்தது. இந்த வெடிப்புக்கு பிறகுதான் அணுக்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள், ஏன் நாம் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சமே உருவானதாக அறிவியல் கூறுகிறது. இந்த வெடிப்பு ஏற்பட்டு சில நொடிகள்ல தான் அடிப்படை துகள்களாக இருக்கக்கூடிய புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ் போன்றவைகள் உருவானது. அதற்கு பிறகு முக்கியமான அணுக்களாக கருதப்படக்கூடிய ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற அணுக்களும் உருவானது. இந்த கோட்பாடை முதன் முதலாவதாக இந்த உலகத்திற்கு சொன்னது யார் என்று பார்த்தால் 1927வது வருடம் பெல்ஜியம் நாட்டுடைய கத்தோலிக்க ஃபாதிரியார், இதே போல கணிதவியலாளர், வானியல் ஆராய்ச்சியாளராக இருந்த ஜோர்ஜ் லெமெட்ரோ அவர்கள் தான். இந்த ஜோர்ஜ் லெமெட்ரோவை பலர் father of the Big Bang theory என்பதாகவும் அழைக்கிறார்கள். இவர் கிறிஸ்துக்கு பின் 1894வது வருடம் பெல்ஜியமில் பிறந்தார். 1966வது வருடம் இவர் மரணமடைந்தார். இவர் 1927வது வருடம் ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டார். அதிலே இவர் சொன்ன விடயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் ஒரே நேரத்தில் ஒரு சிறிய புள்ளியிலிருந்து ஆரம்பித்து தற்பொழுது விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்ற இந்த பிக் பேங் தியரியுடைய கோட்பாடை உலகத்திற்கு சொன்னார். அவர் இந்த கோட்பாடை பிரைமீவல் அட்டோம் என்ற பெயரிலே விளக்கினார். அதாவது மூல அணு என்ற பெயரிலே விளக்கினார். இதுதான் தற்பொழுது பிக் பேங் என்ற பெயரிலே உருவெடுத்து இருக்கிறது. இவர் இந்த கோட்பாடை விவரித்ததற்கு பிறகு இதை பலர் ஆதரித்தார்கள். பின்னால் வந்த பல கண்டுபிடிப்புகள் இந்த இவருடைய கோட்பாடை ஆதாரப்பூர்வமாக மாற்றியது. அந்த அடிப்படையில் 1929வது வருடம் எட்வின் பவல் ஹபல் என்ற அமெரிக்காவுடைய விஞ்ஞானி ஹுக்கர் என்ற தொலைநோக்கியின் மூலமாக இந்த பிரபஞ்சம், இந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் விரிவடைந்து கொண்டே செல்கின்றன என்ற எக்ஸ்பென்ஷன் ஆஃப் the universe, இந்த பிரபஞ்சம் விரிவடைதல் என்ற விடயத்தை கண்டுபிடித்து இந்த விடயம் லெமெட்ரோ கூறிய கருத்துக்கு உறுதியான ஆதாரமாக மாறியது. இந்த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் the universe, பிரபஞ்சம் விரிவடைவதை பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோவிலே பேசியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்டில் இந்த வீடியோவுடைய பதிவும் இருக்கிறது, செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதனுடைய உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். இதற்கு பிறகு 1940வது வருடம் ஜோர்ஜ் கெமோ என்ற விஞ்ஞானி மகாவெடிப்பு உண்டானதற்கு பிறகு இலகுவான அணுக்கள், அதாவது லைட் எலமெண்ட்ஸ் உருவானது என்பதாக விளக்கினார். அதாவது hydrogen, lithium, helium, beryllium, boron போன்ற லைட்ஸ் எலமெண்ட்ஸ் இந்த வெடிப்புக்கு பிறகு தான் உருவானது என்பதை விளக்கினார். இந்த இவருடைய கருத்தும் லெமட்ரோவுடைய Big bang theory என்ற கோட்பாடிற்கு மிகப்பெரிய ஆதாரமாக மாறியது. இதே போல 1965வது வருடம் எர்னோ பென்சியாஸ், ராபர்ட் வில்சன் என்ற இரண்டு விஞ்ஞானிகளும் CMB என்று சொல்லப்படக்கூடிய கொஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் என்ற விடயத்தை கண்டுபிடித்தார்கள். இது மகாவெடிப்பை உறுதிப்படுத்தும் மிக முக்கியமான ஆதாரமாக கருதப்படுகிறது. அதாவது பிரபஞ்சத்துடைய எல்லா திசைகளிலும் காணப்படக்கூடிய மிதமான வெப்ப ஆற்றல், இதன் மூலமாக அந்த லெமட்ரோவுடைய Big bang theory இன்னும் வலுவடைய ஆரம்பித்தது. அதற்கு பிறகுதான் இந்த Big bang theory என்ற விடயம் முழு உலக மக்களாலும் அறியப்பட்டது. எல்லா மக்களும் வியக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆச்சரியமாக இந்த விடயத்தை பார்த்தார்கள். ஆனால் அருமையானவர்களே, இன்று 2025வது வருடம், இன்னும் 2 வருடங்கள் சென்றால் லெமட்ரோ இந்த கோட்பாடை சொல்லி 100 வருடங்களாக ஆகின்றன. ஆனால் அருமையானவர்களே, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் தான் இந்த Big bang theory பற்றி விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த தியரியை பற்றி குர்ஆன் தெளிவாக பேசுகிறது என்றால் எந்த அளவுக்கு ஆச்சரியமான வேதம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அம்பியா அத்தியாயம் 21 வசனம் 30 கூறும் பொழுது, அவலம் யரல்லதீன கஃபரு, அந்த நிராகரிப்பாளர்கள் பார்க்கவில்லையா, அன்ன சமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்களும் பூமியும் கானத்தா ரத்துகன் ஒன்றாக இருந்தன, ஃபஃபதக்னாஹுமா, அவைகளை நாங்கள் தான் பிரித்தோம், நாங்கள் விரிவடைய செய்தோம் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். அருமையானவர்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் Big bang theory பற்றி கூறுகிறான். அறிவியல் என்ன சொல்கிறது? ஆரம்பத்தில் ஒரு புள்ளியாக இந்த பிரபஞ்சம் இருந்தது. அதற்கு பிறகு ஒரு வெடிப்பு ஏற்பட்டதின் காரணமாக அவைகள் அப்படியே பிரிந்து அது பிரபஞ்சமாக, நட்சத்திரங்களாக, கிரகங்களாக உருவாக ஆரம்பித்தது என்பதாக கூறுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்திலே தெளிவாக கூறுகிறான். கானத்தா ரத்தகன், இவைகள் எல்லாம் ஒன்றாக இருந்தது. ஃபஃபதக்னாஹுமா, அவற்றை நாங்கள் பிரித்தோம். ஃபதக என்ற வார்த்தைக்கு பல கருத்துக்கள் அரபியிலே இருக்கிறது. அதில் ஒன்று தான் பிரித்தோம் என்ற கருத்து. இதே போல விரிவடைய செய்தோம், எக்ஸ்பென்ஷன் என்ற கருத்தும் இதற்கு சொல்லப்படுகிறது. ஆக அருமையானவர்களே, இதை பற்றி குர்ஆன் தெல்ல தெளிவாக 1400 வருடங்களுக்கு முன்னாலே பேசிவிட்டது. இதே போல சூரா தாரியாத் அத்தியாயம் 51 வசனம் 47 அல்லாஹ் கூறுகிறான், வஸ்ஸமாஅ பனைனாஹா பிஐதீன், இந்த வானத்தை நம்முடைய சக்தியின் மூலமாக அமைத்தோம், படைத்தோம். இதே போல வ இன்னா லமூசிஊன், இந்த வானத்தை நாங்கள் தான் விரிவடைய செய்து கொண்டே இருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த லமூசிஊன் என்பது அரபியில் இஸ்மு ஃபாயில் என்று சொல்லப்படும், அதாவது இதற்கு தொடர்ச்சி என்ற கருத்து இருக்கிறது. அப்படி என்றால் வ இன்னா லமூசிஊன், நாங்கள் இந்த பிரபஞ்சத்தை, இந்த வானத்தை விரிவடைய செய்து கொண்டே இருக்கிறோம், இன்றும் செய்து கொண்டே இருக்கிறோம் என்பது தான் இந்த ஆயத்துடைய கருத்து. இந்த விடயத்தை 1929வது வருடம் தான் எட்வின் பவல் ஹபல் என்ற விஞ்ஞானி ஹூக்கர் என்ற மிகப்பெரிய தொலைநோக்கியின் மூலமாக கண்டுபிடித்தார். ஆனால் இதையும் குர்ஆன் தெல்ல தெளிவாக கூறிவிட்டது. ஆக பிக் பேங் தியரியுடன் சம்பந்தப்பட்ட இந்த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் the universe, இதே போல இந்த மகாவெடிப்பு கோட்பாடை பற்றி தெல்ல தெளிவாக 1400 வருடங்களுக்கு முன்னாலே அல்லாஹ் பேசிவிட்டான். சூரா ஃபுஸ்ஸிலத் அத்தியாயம் 41 வசனம் 53 அல்லாஹ் கூறும் பொழுது, சனுரீஹிம் ஆயாத்தினா ஃபில் ஆஃபாக், எங்களுடைய அத்தாட்சிகளை இந்த அடிவானிலே நாங்கள் காட்டுவோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சவால் விடுகிறான். அந்த அடிப்படையில் இன்று அறிவியல் ஒவ்வொன்றாக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஏற்கனவே குர்ஆனிலே சொல்லப்பட்ட விடயம். அருமையானவர்களே, வானத்தை பூமியை உற்று பாருங்கள், அந்த கண்டுபிடிப்புகளை ஆராய்ச்சி செய்யுங்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சவால் விடுகிறான். சூரா யூனுஸ் அத்தியாயம் 10 வசனம் 101 கூறும் பொழுது, குலிந்துரு மாதா ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்த், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உந்துரு, நோட்டமாக பாருங்கள், கூர்ந்து கவனியுங்கள், ஆராய்ச்சி கண்ணோட்டத்துடன் வானங்களிலே பூமியிலே என்ன இருக்கிறது என்று பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இந்த அளவுக்கு ஆச்சரியமான விடயங்கள் இந்த வானங்களிலே பூமிகளிலே இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னால் சொன்ன விடயங்களை இன்று விஞ்ஞானிகள் படிப்படியாக ஒவ்வொன்றாக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பிக் பேங் தியரியும் எக்ஸ்பென்ஷன் ஆஃப் the யூனிவர்ஸும். அருமையானவர்களே, இது போன்ற ஏராளமான விடயங்களை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் இதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். குர்ஆனை முழுமையாக விளங்கி அல்லாஹுடைய பயத்துடன் அவனுடைய நெருக்கத்தை பெற்று இந்த உலகத்திலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.